Parpom
padipom.
Pencil கரிக்கோல். பென்சில் கரிக்கோல். ரப்பர் அழிப்பான். ரப்பர் அழிப்பான். ஷார்ப்னர் துருவி. ஷார்ப்னர் துருவி. கிரையான்ஸ் வரைமெழுகு. கிரையான்ஸ் வரைமெழுகு. ஐடி கார்டு அடையாள அட்டை. ஐடி கார்டு அடையாள அட்டை. பேக் புத்தகப்பை. பேக் புத்தகப்பை. பிளாக்போர்டு கரும்பலகை. பிளாக்போர்டு கரும்பலகை. கேலண்டர் நாள்காட்டி. கேலண்டர் நாள்காட்டி. ஃபேன் மின்விசிறி. ஃபேன் மின்விசிறி. டேபிள் மேஜை. டேபிள் மேசை. பிளேகிரவுண்ட் விளையாட்டுத் திடல். பிளேகிரவுண்ட் விளையாட்டுத் திடல். ரோடு சாலை. ரோடு சாலை. கேட் வாயில் கதவு. கேட் வாயில் கதவு. நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.